ராஜாமணி படுகொலையில் சம்பந்தப்பட்ட இந்த மாயாண்டிக்கு ஆயுள் தண்டனை வாங்கி இந்த அரசு கொடுத்திருந்தால், இந்த காவல்துறை வந்து சரியான முறையில் ஆறு மாதத்துல வழக்கு நடத்தி அவருக்கு பிணையில் அனுப்பாமல் உள்ளே வச்சு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துருந்தா இன்றைக்கி மாயாண்டியும் சாகணும்னு அவசியம் வெங்காயம் கிடையாது. அந்த ஏழு பேரோட வாழ்க்கை போகணுங்கிற அவசியம் கிடையாது. இன்றைக்கி அந்த குடும்பமே தரிசாக போச்சு. மாயாண்டின்ற ஒரு நபர் தனிநபர் பண்ண பிரச்சனை அந்த கு ராஜாமணியோட குடும்பமே தரிசாக போச்சு. அவங்க உடலாங்க எத்தனை இடத்துல எஸ்சிஎஸ்டி ஆக்டில் வந்து வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போய் தண்டனையாக இருக்குது. அப்படியா இருந்தாலும் நேரம் நேரம் எத்தனை பேர் வந்து தண்டனையாக இருந்திருக்கணும். ஆ இவ்வளோ விஷயம் நடந்துட்டு இருக்கு தொடர்ந்து தென் மாவட்டத்தில். நேரம் எல்லாத்துக்குமே வந்து தண்டனையாக இருக்கணுமே. எஸ்சி எஸ்டி ஆக்ட் பிரகாரம் என்ன பண்ணணும், ஆறு மாத காலங்களுக்குள்ள அதை விசாரணை பண்ணி அவங்களுக்கு தண்டனை பெற்று கொடுக்கணும். அது ஒரு வெங்காயமும் நடக்கலையே. காவல்துறையும் சரியா அதை பண்ண மாட்டேங்குது, நீதியரசரும் ஒரு தண்டனை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் என்ன அந்த வெங்காயம், அந்த எஸ்சி எஸ்டி ஆக்டே வேணாம்னு நான் சொல்கிறேன்.
என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் dinesh_mallar. இந்த காணொலி எதற்காக அப்படின்னா ஒரு மூணு விஷயத்தை பற்றி தான் இந்த காணொலி வந்து பார்க்க போகிறோம். ஒன்று, அண்ணன் செந்தில் மல்லர் அவர்கள் வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பற்றியும் நேதாஜி பற்றியும் அவதூறாக பேசிட்டார் அப்படின்னு நாளைக்கு ஆப்பனூர் மறவர் சங்கம் வந்து பார்த்திங்கன்னா முதுகுளத்தூரில் மிகப்பெரிய லெவலில் வந்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த போகிறதா வந்து சொல்லி அந்த மக்களை வந்து திரட்டிகிட்டு இருக்காங்க. இதே சங்கம் தொடர்ந்து முத்துவேல் நாடார் அப்படின்ற ஒரு அண்ணன் செந்தில் மல்லர் அண்ணன் வச்ச அதே கொஸ்டினை தான் அவரும் வைக்கிறாரு. அவரை எதிர்த்து இது வரைக்கும் ஏன் ஒருத்தர் கூட இந்த சமூகத்தில் கேள்வி கேட்கல அப்படின்ற பற்றியும் அதை கொஞ்சம் விரிவாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பாஜகவோட மாநில தலைவர், சரிங்களா, அவர் வந்து ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தோம்னு சொல்கிறாங்க. இவர் ஐபிஎஸ் ஆஃபீஸராக என்ன தான் அப்படி வேலை பார்த்தாரு எனக்கும் தெரில. அதாவது நெல்லை நீதிமன்ற வளாகம் முன்பு நடந்த ஒரு படுகொலை, அந்த மாயாண்டின்ற நபரோட படுகொலை இருக்கு இல்லையா, அதோட உண்மைத்தன்மை தெரியாமல் ஒன்று தெரிஞ்சால் பதில் சொல்லணும் ப்ரெஸ் மீட்டுக்கு, இல்லைன்னா அண்ணன் ஓபிஎஸ் பேசாமல் போயிடணும் இல்லை. அதை விட்டுவிட்டு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஆடு திருடுனதில் பங்கு கேட்டு நடந்த படுகொலை இது ஒரு விஷயமா, இது வந்து பேசிகிட்டு இருக்கீங்களா, அவ்வளோதானே பிரதர் அப்படின்ட்டு பேசிட்டு போகிறார். அவரை பற்றியும் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம பேச போகிறோம், சரிங்களா. மூன்றாவது, இந்த சாட்டை துரைமுருகன், அதாவது நாம் தமிழர் என்ற அடையாளத்துக்குள் இருக்கக்கூடிய ஒரு சாதி வெறியர் நம்ம சாட்டை துரைமுருகன், அவரை பற்றி தான் ஒரு சில விஷயங்கள் பார்க்க போகிறோம் இந்த காணொலியில். அதாவது மாயாண்டி படுகொலைக்கு என்ன சொல்கிறாரு, கொந்தளிக்கிறாப்புல.
ஏங்க போலீஸ் கையில் துப்பாக்கி இருந்துச்சு, ஏன் சுடலை, அதை பாதுகாத்துருக்கலாம், சேப்பச்ச ரிப்பனை கட்டிட்டு சாதி இதில் ஆடுறாங்க வைக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப கொந்தளிக்கிறாப்புல. ஆனால் இதே நாரவாய் தான் தீபக் பாண்டியன் படுகொலை செய்யப்படும் போது, அந்த கொலை குற்றவாளிகளை கைது செய்யப்படும் போது, ஏங்க என்னதான் கொலை குற்றவாளியாக இருக்கட்டுங்க, நீங்கள் எப்படிங்க கையை காலை முறிக்கலாம், சட்டத்தில் கொண்டே விடுங்க, முதல் விசாரணை நடக்கும், ரெண்டாவது விசாரணை நடக்கும், கோர்ட்டில் வந்து பேசணும் வைக்கணும் அப்படின்னு இதே நாரவாய் தான் பேச்சு. சரிங்களா? இந்த மூணு சம்பந்தமான காணொலி தான் தற்போது வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? முதலாவதாக அண்ணன் செந்தில் மலரை பற்றிய பேசிய காணொலிக்கு போயிடுவோம். அதற்கு முன்னாடி அண்ணன் முத்துவேல் நாடார் அவர்கள் வந்து பேசிய ஒரு சில வார்த்தைகளை மட்டும் இதில் பார்த்துருவோம். ஏன்னா புரியணும்ல அவங்களுக்கு வந்து, அதனால் ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்துருவோம். இப்போ போடுறேன் பாருங்கள்.
தனிப்பட்ட மனிதர், தனிப்பட்ட செல்வாக்கு, அவருடைய செல்வாக்குன்றது ஒண்ணு புள்ளி மூணு தான். அவர் எதுக்கு நீங்க வந்து தேசிய தலைவரோட ஒப்பிடுறீங்க? ஒரு மிகப்பெரிய தலைவருடன், இந்தியாவில் இரண்டு பிரதமர்களை உருவாக்கிய தலைவருடன், தமிழகத்தில் நாலு முதலமைச்சர்களை உருவாக்கிய தலைவருடன் நீங்க வந்து ஒரு ஒரு பகுதியில் உள்ள ஒரு தலைவரை வச்சு எப்படி ஒப்பிட முடியும் சார்? இவங்க வந்து அதாவது முத்துராமலிங்க தேவர் மாதிரி அந்தந்த பகுதியில் வட்டார தலைவர்கள் நூறு பேர் இருப்பாங்க சார். அந்த நூறு பேரையும் வந்து பேச முடியாது.
நூறு பேர்ல ஒருத்தர் நீங்க முத்துராமலிங்க பத்துல ஒருத்தர்னு சொல்றது எப்படி சரியா இருக்கும் சார்? இன்னைக்கு இன்னைக்கு தென் மாவட்டங்கள்ல ஒரு முக்கியமான வாக்கு வங்கி சார்.
நூறுல ஒருத்தர் தாங்க,
நீங்க எப்படி முக்கியமான வாக்கு வங்கின்றீங்களோ?
அவர் சமுதாய வாக்கு வங்கி தான். நீங்களுமே முத்துராமலிங்க தேவர் ஐயா பற்றி உண்மை வரலாறுகளை பேசினால் அவங்க சமுதாயம் ஏற்றுக்கொள்ளுமான்றது எனக்கு தெரியல. உண்மையான சமுதாயத்தை அவருடைய வரலாறை தேவைப்பட்டால் பதிவு வந்து பதினோராயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஓரு வாக்குகள் வாங்கி டெபாசிட் இழந்தாரா இல்லையா அதை பேசுங்க. நீங்க தோல்வியை காணாதவர். அது இல்லாமல் இன்னொரு கதை சொல்லுங்க, வெற்றிவேல் வீரவேல்னு சொல்லி ஐஎன்ஏக்கு இங்கிருந்து வீரர்கள் ஏற்படான்னு ஒரு கதையை சினிமா மூலம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது.
ஆமா, அது உண்மைதானே.
அது நூறு சதவீதம் போய் இங்கிருந்து யார் போனா வெற்றிவேல் வீரவேல்னு போற வழியில அவங்க வந்து மலேசியாவுக்கு சிங்கப்பூருக்கு இங்கிருந்து நடந்து போற வரைக்கும் அவங்க உயிரோடு இருந்திருப்பாங்களா?
இல்ல, அவர் நேதாஜியோட தொடர்ந்து நெ- நெ- நெருக்கமா இருந்தாரு.
நேதாஜியுடன் நெருக்கமாக இருந்தார்ன்றது சொல்லப்படுகிறது. இங்கிருந்து போன ஆட்கள் எப்படி போயிருக்க முடியும்? தமிழ்நாட்டுல இருந்து ஒரு நூறு பேர் போறாங்க சார். எவ்வளவு பணம் கொண்டு போயிருப்பாங்க, சாப்பாடுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க? பொய் சொல்லலாம் சார், அதுக்காக ரொம்ப பொய் சொல்லக்கூடாது. கீழ் திசை நாடுகளில் இங்கிருந்து பிழைக்க சென்ற நாடார்கள், பள்ளர்கள், கள்ளர்கள், மறவர்கள், செட்டியார்கள், கோணார்கள், வன்னியர்கள், கவுண்டர்கள், இப்படி அனைத்து சமுதாய மக்களும் ஐஎன்ஏல இருந்தாங்க. அதுல அதிகமா இருந்தது நாடார்கள். இங்க இருந்து ஒரே ஒருத்தர் நடந்து போய் சிங்கப்பூர்லயே மலேசியில போய் சேர்ந்து ஐஎன்ஏல சேர்ந்தாருன்னு வரலாறு நிரூபிங்க சார். நான் வந்து சமுதாயம் பண்ணிவிட்டு வெளியே போயிடுறேன். என்னங்க இது? கட்டத்தை சொல்றதுக்கு ஒரு அளவு வேண்டாமா? புகழ்ந்து பேசலாம் சார், அதுக்காக பொய்யே சொல்லி புகழ்ந்து பேசக்கூடாது. நான் என்ன சொல்றேன், உண்மையான விஷயங்களை நடுநிலையோடு.
இப்போ நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது முத்துவேல் நாடார் அண்ணன் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு நான் வந்து நீங்கள் நினைக்கலாம், என்னடா திடீர்னு நாடார்களுக்கும் மறவருக்கும் dinesh_mallar வந்து சண்டை முட்டி வரானடா அப்படின்னு நினைக்கலாம். அதெல்லாம் கிடையாது. அதாவது கேள்வினா கருத்தியல் ரீதியாக, அவரும் கருத்தியல் ரீதியாக கேள்வி கேட்டிருக்கார். கருத்தியல் ரீதியாக நீங்கள் வந்து பதில் சொல்லலாம், தவறு ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி செந்தில் மலர் அண்ணனுக்கு எதிராக கொந்தளிக்கிறீங்கல்ல, செந்தில் மலர் அண்ணன் பேசியதில் அவர் அந்த கருத்தில் நான் முழுமையாக வந்து நான் உடன்படலை.
ஏன்னா அவர் கேட்ட கேள்விகள் வந்து கருத்தியல் ரீதியாக இருக்கலாம், ஆனால் அதை ஒரு சில முறையில் நாகரிகமான முறையில் கிண்டல்கள் இல்லாமல் செஞ்சிருந்தால் சிறப்பாக இருந்திருக்கும் அப்படின்றத என்னோட கேள்வி. சரிங்களா? ஒரு சில வார்த்தையை வந்து பயன்படுத்தினார், அது நமக்கு உடன்பாடு இல்லை. அதனால தான் நம்ம அந்த சேனலோட நம்மளோட மூவேந்தர் மீடியாவிலையும் சரி பாண்டி டிவிலையும் ரெண்டுலையுமே அந்த காணொலி வந்து பதிவு செய்யலாம். ஒரு சில பேரோட வேறு விளம்பர பிரியர்கள் வந்து சொன்னாங்க, இவங்க யூடியூப்பில் சம்பாதிக்கிறக்காண்டி இந்த வேலையெல்லாம் செய்கிறாங்க அப்படின்னு. அப்படி நான் சம்பாதிக்கணும்னு நினச்சிருந்தா அந்த வீடியோவை நான் அப்படியே அதில் போட்டு நான் சம்பாரிச்சிருக்க முடியும். சரியா? அது இன்னும் யார் லட்சக்கணக்கில் போயிருந்திருக்கும். எனக்கு அதன் அதில் உடன்பாடு கிடையாது. ஏன்னா இந்த ஊடகத்துக்குன்னு ஒன்று நான் வச்சு நடத்திட்டு இருக்கேன். சரிங்களா? ஒரு கட்டமைப்புன்னு ஒன்று வச்சுருக்கேன், அதன் அடிப்படையில் தான் நான் கொண்டு போயிட்டுருக்கேன். சரியா? அதனால் வந்து இப்போ இந்த அண்ணனும் அதே கொஸ்டின் தான் வச்சுருக்காரு. இப்போ செந்தில் மல்லர் அண்ணன் சொன்ன அதே இவனும் வட்டாரத்தில் இருந்தால் அண்ணன் முத்துவேல் நாடார் அவர்களும் சொல்லியிருக்காரு. ஐஎன்ஏல வந்து நாங்கள் தான் அதிகமாக அனுப்பிச்சோம்னு சொன்னீங்களே, அங்கே எல்லா சமூகமும் இருந்திருக்கு, அதில் பெரும்பான்மையாக மறவர் சமூகம் வந்து கிடையாது, நாடார் சமூகம் தான் இருந்திருக்குன்னு சார். நீங்கள் என்ன சொன்னீங்க? மறவர் சமூகம் தான் இருந்துச்சுன்னு சொன்னீங்க. ஆனால் இப்போ அண்ணன் என்ன சொல்கிறாரு? நாடார் சமூகம் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்களா? இது எது உண்மை பொய்ன்றதை அதை பின்னாடி அதை ஆய்வு பண்ணுவோம். சரிங்களா? அதே போல் அவர் நிறைய கேள்விகள் வச்சார் இல்லையா? இந்த கேள்வி இருக்கிற அதெல்லாம் நான் கேட்டு மேற்கொண்டு அதை நான் சொல்லி உங்களை யாரையும் வந்து நான் கோவப்படுத்த விரும்பல. ஏன்னா இதை மெயினாக மறவர் சமூகத்தை சார்ந்த என் அன்பு சகோதரர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை வந்து நான் அந்த சமூகத்திற்காண்டி வந்து நான் பதிவு செய்யலை. ஒரு சிலர் இந்த சாதிய வன்மத்தை தூண்டி தன்னை பிளப்புவாதம் நடத்தக்கூடிய அந்த நபர்களுக்கு மட்டும்தான் இந்த காணொலி வந்து நான் வந்து பதிவு செய்கிறேன். சரிங்களா? அவங்கள்ட்ட இந்த கேள்வியெல்லாம் நீங்கள் கேள்வி கேளுங்க. என்னப்பா செந்தில் மலர் ஒரு ஆள் பேசிட்டாருங்கிறக்காண்டி நீ இவ்வளோ தூரம் கொந்தரிச்சையில், இப்போ இதே முத்துவேல் நாடாரானே வந்து கேட்டிருக்காருல்ல, அதற்கே உன்னால் பதில் சொல்ல முடியல, கேட்க முடியாது. ஏன்னா இவங்க அரசியல் பலம், அதிகார பலம், பொருளாதாரத்தில் எல்லாம் மேலோங்கி நிற்பா. கேட்டால் என்ன நடக்கும்ன்றது அவங்களுக்கெல்லாம் தெரியும். சௌத்ரிக்கு தெரியும், தம்பி ஆறுமுகம் கொந்தளிக்கிற பிள்ளையில அவருக்கு தெரியும், ஏன்னா அவங்க அண்ணனுக்கு தெரியும், இன்னும் ஒரு சில பேருக்கெல்லாம் தெரியும். அப்போ யார்கிட்ட மோதுரா பாருங்க, அரசியல் பலம், அதிகார பலம், பணபலம் இல்லாத சமூகத்திட்ட மட்டும் வேகமாக அவங்களோட உணர்வை இந்த பர்றா செந்தில் மலர் பேசிட்டேன் அப்படின்னு கொந்தளிக்கிறீங்களே, ஏன் இப்போ அண்ணன் முத்துவேல் நாடார் அண்ணன் பற்றி அவங்களால ஒரு வாரத்தோட கேட்க முடியல? ஆ, அவர் என்ன சொல்கிறாரு? நேரம் தேவைப்பட்டால் நாங்கள் உண்மை வரலாறை நாங்கள் பேசுவோம்னு சொல்கிறாரு. இங்கே உட்காந்து நீங்கள் பேசுங்க பார்ப்போம். இத்தனை பேர் நீங்கள் சொன்னீங்களே, எங்கே நீங்கள் அவர்கிட்ட போங்க, எங்கள்கிட்ட வரணும் ஐயா. அதாவது நிறைய பேர் தம்பி சொன்னார், அவர் சாட்டை திருமணனோட இது இருக்குது அப்படின்னு. இந்தா அவர் முத்துவேல் நாடார் வந்து கூப்பிட்றாரு, வாங்க உட்காந்து பேசுவோங்கிறாரு. யாராவது இருந்தீங்கன்னா போய் அங்கே பேசுங்க, பேச மாட்டீங்க. சரியா? நான் ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்லிக்கிறேன். சரிங்களா? ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவரோட அந்த வாழ்க்கை வரலாறும் ஒரு கட்டமைப்பும் மிகப்பெரிய ஒரு பின்பத்தில் ஒரு அழகான தோற்றத்தில் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி அந்த அழகான தோற்றத்தை அசிங்கப்படுத்தி நாரப்படுத்தி இன்றைக்கி ஐயாவை பற்றி பொதுத்தலங்களில் வந்து இவ்வளோ பேசுகிற அளவுக்கு கொண்டு வந்த யார் தெரியுமா? முழுக்க முழுக்க பங்கு ஏ ஒன் நம்ம சௌத்ரி, விளம்பர பிரியர் சௌத்ரி. ஏ டூ தம்பி ஆறுமுகம் செந்தில் மலரை பற்றி அப்படியே வல்கராக பேசி பேசி அவரை டென்ஷன் ஆக்கி விட்டு பேச வச்சாது ஏ டூ. ஏ த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆப்பனூர் சங்கம் இமானுவேல் சேகரனாருக்கு வந்து இது கொண்டு வந்தது, மணிமண்டபத்துக்கு தடை பண்ணி நீங்கள் அந்த மாதிரி கொண்டு வந்தது. சரிங்களா? அப்போ இது வந்து நாங்கள் கருத்தியல் ரீதியாக ஜனநாயக அடிப்படையில் தான் நாங்கள் வந்து வழக்கை தொடர்ந்தோம் அப்படின்னா, அப்போ செந்தில் மல்லர் அண்ணனை கேட்ட கேள்விக்கு நீங்கள் கருத்தியல் ரீதியாக பதில் சொல்லிட்டு போகலாமே. இதற்கே இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டம் தேவை இருக்குது? நாங்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிற இடத்துல ஏன் அவ்வளோ தூரம் கொந்தளிக்கணும்? ஏன் இந்த சமூகத்தை பற்றி இழிவாக பேசணும்? ஏன் இந்த சமூக தலைவரை பற்றி இழிவாக பேசணும்? ஆனால் இவ்வளோ கடுமையான குரலுக்கு மத்தியிலும் ஒருத்தர் அழகாக பேசினார். உண்மையிலே அவர் மனுஷையா, உண்மையிலே அவர் தான் உண்மையிலே ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட வாழ்க்கை வரலாறை படித்து அவரோட கொள்கையை பின்பற்றி போகிறார். அவர் பேரோட நல்ல பேர் வரமாட்டேங்குது. சரிங்களா? அவர் ஃபார்வர்ட் பிளாக் பற்றி தெளிவாக சொல்கிறார். செந்தில் மல்லரன் கூட ஒரு தெளிவாக ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். சரியா? இது வந்து அவரையும் நம்ம ஃபார்வர்ட் பிளாக்கில் கொண்டு வரணும், அவரை வந்து புத்தகம் கொடுத்து படிக்க வைக்கணும் இந்த இதை பற்றி அப்படின்ற மாதிரி சொன்னார். அது மனிதத்தன்மை. அதே போல் அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள் என்ன இவ்வளோ சூழல்லையும் வந்து ஒரு பக்குவமான பேச்சை கொண்டு போயிரு. ஆனால் இந்த மாதிரி ஆட்களை வந்து இந்த சமூகம் ஆதரிக்கிறது இல்லை. யார் வன்முறையை தூண்டுறாங்களோ வன்முறையை இழுத்து விட்டு அவர்கள் வந்து சுகபோக வாழ்க்கையில் இருந்துக்கிண்டு அப்பாவி மக்களை சிறை அனுப்புறதுக்கு தயாராக அவங்க முன்னாடி தான் இளைஞர்கள் போகன்னு நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு வேணாம், தயவு செஞ்சு அப்படி போய் உங்களோட வாழ்க்கையை சீரழிக்காதீங்க. சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு மதிக்கிறீர்களோ இல்லையோ நான் மதிக்கிறேன். சரிங்களா? நீங்கள் போற்றப்படக்கூடிய தலைவரை நான் மதிக்கிறேன். சரிங்களா? அதனால தான் இன்றளவும் கூட நாங்கள் விட்டு கொடுக்குறது கிடையாது. ஏன்னா நான் அடுத்து ஒரு ஸ்பீச் நான் கொடுக்குறேன். ஏன்னா உண்மையிலே சொல்கிறேன், ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வந்து ஐயா இமானுவேல் சேகரன் படுகொலைக்கு முத்துராமலிங்க தேவர் சொல்கிறாருல்ல, அது நான் வந்து உண்மைக்கு புறம்பான செய்தின்னு நானே சொல்கிறேன். எதுக்குனால அப்படின்றத நான் குடிவரையில் வந்து விளக்கம் கொடுக்குறேன். சரிங்களா? இது நிறையா பேருக்கு அவர் தான் அப்படின்னு சொன்னாலும் இது என்னோட தனிப்பட்ட கருத்தை நான் வந்து சொல்கிறேன். அது எதற்காண்டி வந்து இந்த கொலைக்கும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்களுக்கும் நான் சம்மந்தம் இல்லைன்னு நான் சொல்கிறேன் அப்படின்றத நான் தெளிவாக வந்து நான் தெளிவாக அடுத்து வந்து சொல்கிறேன். ஏன்னா அதை பற்றி பேசுகிறோம்னு நீண்ட நெடிய காணொலியாக போயிடும். சரியா? அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இவ்வளோ தூரம் செந்தில் மல்லருக்கு எதிராக கொந்தளிச்சவங்க ஏன் அண்ணன் இவருக்கு வந்து பேச முடியல, அவருக்கு ஏன் பதில் சொல்ல முடியல? அப்போ உங்களுக்கு நல்லா தெரியுது யாரை எதிர்த்தா என்ன நம்ம வளரலாம். இப்போ இவங்க சொல்கிறாங்க நம்ம சமூகத்தை தான் இவங்க வளர்றாங்க, இவங்க யூடியூப்பில் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு இப்போ தெரியுதா? ஆ ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், இன்றைக்கி இந்த சமூகம் இத்தனை பேரும் இது வரைக்கும் ஆப்பனூர் மறவர் சங்கம் அதோட தலைவர் செயலாளர் எத்தனை பேர் இருந்தாங்க, இது வரைக்கும் சிக்கல் வந்திருக்குதா? கிடையாது. இதற்கு முன்னாடி இதே மல்லர் மறவர் ஒற்றுமை பேசணும், இதுக்கு முன்னாடி இந்த சிக்கல் இருந்திருக்கா? கிடையாது. யார் சவுத்ரின்ற நபர், அது யாரோட பின்புலமாக யார் இயக்கி வந்திருக்காருன்றதை அந்த சமூகம் உணர்ந்துக்கங்க. உங்களை வன்முறையில் தூண்டிவிட்டு உங்களை கொலை குற்றவாளிகளை ஆக்கிவிட்டு உங்கள் கையில் ஆயுதத்தை கொடுத்துவிட்டு அவங்க சொகுசான வாழ்க்கை வாழ்வாங்க. தயவு செஞ்சு அந்த சமூகத்தை சார்ந்த அப்பாவி இளைஞர்கள் பலிகடா ஆயிராதீங்க.
ஒரு சில தம்பியெல்லாம் பேசுகிறாப்புல வெளியில் எங்கேயோ ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு, அதாவது வந்து அந்த தலைவர் இந்த தலைவர் நாங்களும் அதை ஆதரிக்கணும். பேரை கூட முழுசா உன் சமூகத்தில் இருக்க தலைவரோட பேர் கூட உனக்கு முழுசாக தெரியலை, பேர் தெரியாமல் என்னென்னமே பேரை சொல்லிக்கிட்டு இருக்கிற. ஏன்னா அது நிறைய விஷயம் பேசணும், பேசிகிட்டே போகலாம். அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் செந்தில் மல்லருக்கு எதிராக வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் கொந்தளிக்கிறீங்களே, இப்போ அந்த அவர் அந்த அண்ணன் கேள்வி கேட்டிருக்கப்ப இங்கே அவருக்கு பதில் சொல்லுங்க. அப்போ முடியாது. ஏன்னா அவங்க அரசியல் பலம் இருக்குது, அதிகார பலம் இருக்குது, பணபலம் இருக்குது, அவங்க பின்னாடி யாரெல்லாம் இருக்கான்றது உங்களுக்கு தெரியும். அவங்கள எதிர்த்தீங்கன்னு வைங்களே என்ன நடக்குன்றது உங்களுக்கும் தெரியும். சரியா? அதனால் அவங்கள உங்களால் எதிர்க்க முடியாது. இந்த சமூகம் அரசியல் பலம் கிடையாது, அதிகார பலம் கிடையாது, பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கும். அதனால் ஈஸியாக எங்களை வந்து இவங்களை தொட்டால் நம்ம வளர்ந்துடலாம்டா அப்படின்ற அடிப்படையில் இப்போ இவருக்கு எதிராக பேசுங்க. எங்கே நீங்கள் முடிஞ்சால் அவருக்கு எதிராக நீங்கள் ஒரு போராட்டம் பண்ணி பாருங்கள். அதனால் வந்து என்ன வேணாலும் பொதுத்தலங்களை பேசி இந்த மக்களை குழப்பலாம்னு நினைக்கலாம். சரிங்களா? என்னோடய கேள்வி ஒன்றே ஒன்று தான், இவ்வளோ தூரம் கொந்தளிச்சு நீங்கள் ஏன் இவருக்கு எதிராக ஒரு கேள்வியோட கேட்க முடியலை? உங்களுக்கு ஏன் தைரியம் இல்லை? ஆ, நான் இதை வந்து அவருக்கு வந்து எதிராக தூண்டி விடுறேங்க இல்லை, கருத்தியல் ரீதியாக வந்து நீங்கள் பதில் சொல்லலாம்ல, ஏன் ஒரு ஆள் கூட சொல்லலை? அது ஒரு கேள்வி இருக்குல்ல. அதனால் இப்போ இருந்து நல்லாவே தெரிஞ்சு வச்சு நீங்கள் யார் என்ன வேலையை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்றது மக்களுக்கு தெரியும். சரியா? இதை நம்ம அதனால தான் நம்ம அந்த விஷயத்தை இதில் போட்டு காமிச்சது. இரண்டாவது, அதாவது அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு தேசிய கட்சியில் அதுவும் மாநில தலைவராக இருக்கார். இது பாரதிய ஜனதா கட்சி ஒரு தலைவராக இருக்கவர் என்ன பண்ணலாம்? அந்த படுகொலை நடந்துச்சா ஒன்றும் அவங்க பொறுப்பாளர் வச்சோ இல்லை யாரை வச்சோமோ வந்து இதோட பின்புலம் என்னையா என்னையா நடந்துச்சு வச்சுச்சு தகவல் தெரிஞ்சால் அதை வந்து கருத்து சொல்லலாம் இல்லையா? இல்லைங்க அதோட உண்மைத்தன்மை தெரியல, ஆனால் இருந்தாலும் வந்து அந்த நீதிமன்ற வளாகம் முன்பு நடந்த அந்த படுகொலை வந்து கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கடந்து போயிருக்கலாம். ஆனால் அரையும் குறையுமா நீங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர்னு சொல்கிறீங்க. ஐபிஎஸ் ஆஃபீஸரு நீங்கள் எதன் அடிப்படையில் அங்கே நடந்த படுகொலை என்னன்னே தெரியாமல் எதனால் நடந்துச்சு அப்படின்றத அவர் சொல்லியிருக்கிறத ஆடியோ போடுறேன், கொஞ்சம் அந்த வீடியோ கொஞ்சம் போடுறேன் பாருங்கள்.
திருநெல்வேலி கோர்ட்ல வெட்டினாங்களே, என்ன கேஸ்ங்க அது? ஆட்டை திருடி ஒருத்த விற்கிறான், அதான் கேஸ். திருடி வித்ததுல எனக்கு பாதி காசு வரலன்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டு வெட்டிக்கிறோம். இதான் தமிழ்நாட்டுல கேஸ். அதனால திமுக காரங்க எல்லா இடத்துலயும் சண்டை போடுறாங்க, புதுசா இது இல்லைங்கன்னு சந்திப்போம். மன்னிச்சுக்கங்க, நேரமாச்சு.
இப்போ பார்த்தீங்களா, அதாவது ஆடு திருடுனதில் பங்கு கேட்டதுனால அந்த படுகொலை நடந்துருச்சான். அவ்வளோதானே பிரதர், வேறு எதுவுமே இல்லை, போயிடலாமா? முடிஞ்சா? என்ன சீனாக போடுறீங்க? ஆ, ஒன்றும் ஒரு விஷயம் தெரிஞ்சால் பேசணும், இல்லைன்னா வாயும் குண்டியும் மூடிட்டு பேசாமல் போகணும். ஒரு மாநில தலைவராக இருக்கீங்க, இது எத்தனை பேர் பார்ப்பாங்க? சும்மாவே உங்கள் கட்சியில் கிளி கிளின்னு இங்கே வச்சு கிழிச்சிட்டு இருக்காங்க. ஆ, இது தேவையா உங்களுக்கு? இல்லைன்னா தெரியலங்க, அது அந்த கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம்னு சொல்லிட்டு கடந்து போயிருக்கலாமே. அதை விட்டுட்டு நீங்கள் போய் பார்த்துங்க, அவங்க ரெண்டு பேருமே ஆடு திருடிட்டு வந்தாங்க, அவங்க ஆடு திருடினா பங்கு காண்டி தான் வெட்டினா நீங்கள் பார்த்தீங்க. அப்போ ஒருவேளை நீங்கள் அதில் வந்து கூட்டாளி எதிர்ப்பீங்களோ அண்ணாமலை?
என்ன பேச்சு பேசுறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. அதனால் வந்து ஒரு தகவல் தெரிஞ்சால் பேசுங்க, இல்லைன்னா பேசாமல் கடந்து போயிருங்க, சரிங்களா? அடுத்து மூன்றாவது நம்ம சாதி வெறி துரைமுருகன். நம்ம சாதி வெறி துரைமுருகனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இதற்கு முன்னாடி தீபக் பாண்டியனோட படுகொலையில் நம்ம சாதி வெறி துரைமுருகன் எந்த அளவுக்கு சாதி உணர்வோடு பேசினார்ன்றது அது ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் தெரியும். அதை நம்ம நிறையா முறையில் நம்ம பேசி தோல் உரிச்சு காமிச்சோம். இப்போ ரீசெண்டாக அங்கே பாளையங்கோட்டையில் இதில் நெல்லை நீதிமன்ற வளாகம் முன்பு நடந்த படுகொலையில் அப்படியே கொந்தளிக்கிறாப்புல. என்னென்னா வந்து போலீஸ் கையில் ஏன் துப்பாக்கி இருந்துச்சு, ஏன் சுடலை, காப்பாற்றிருக்கலாம்ல ம் அப்படின்னு அப்படியே கொந்தளிக்கிறாப்புல. இன்னும் வந்து சாதி பெருமை பேசிட்டு தெரியுங்க அப்படின்னு. சாதி பெருமை பேசிகிட்டு இருக்கேன்னு நீ மற்றவங்களை திட்டுற விட முதல் நீயே சாதி பெருமை தான் பேசிகிட்டு இருக்க. பொது மேடையில் நான் கொண்டையங்கோட்டை மரவடா மறவேண்டா அப்படிங்கிற, ஆ ஏனே நீனே சாதி பெருமை பேசிக்கிட்டு நீ மற்றவங்கள வந்து சா கையில் சேப்பச்சா இருப்பனா கட்டிக்கிறாங்க, மஞ்சள் தப்பை கட்டிக்கிறாங்க அப்படின்னு நீ அவங்கள சொல்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது? நீ சாட்டை எடுத்து மற்ற ஆளும் திருத்த நாட்டை திருத்தணும் அவசியம் கிடையாது. முதல் ஒன்று நீ திருத்திக்க. ஏன்னா நீ நாம் தமிழர் கட்சியில்னு ஒன்று இருக்கிற. இப்போ நான் இதில் ஒன்று என்ன கேட்குறேன் அப்படின்னா, உண்மையிலே இது வந்து அண்ணன் சீமானுக்கு தெரியுமா தெரியாதா? இல்லை சாட்டை துரைமுருகன் வந்து இப்படி பேச சொல்கிறதே அண்ணன் சீமான் தானா? ஏற்கனவே உங்களுக்கு உங்கள்கிட்ட கேட்டுட்டு வந்து தான் அண்ணன் செந்தில் மலர் அவர் வந்து அங்கே நிலையில் பேசணும்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு, சரியா? அப்போ பிள்ளை கட்டி விட்டு தொட்டிலாட்டுற வேலையாந்து அண்ணன் சீமான் எதுவும் பார்க்குறீங்களா? எங்களுக்கு ஒரு கேள்வியாக இருக்குண்ணே. இன்றைக்கி செந்தில் மலர் அண்ணனுக்கு எதிராக வந்து இவ்வளோ தூரம் வந்து ஒரு அறிக்கை விட்டீங்கல்ல, ஒரு தலைவர் பேசிட்டார் அப்படின்னு. இப்போ தொடர்ந்து உங்கள் கட்சிக்குள்ள உங்கள் கூடயே இருக்கக்கூடிய லெஃப்ட்டு கையா ரைட்டு கையா சாட்டை துரைமுருகன் அவரோட பதிவெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்களா பார்க்கலையா? ஆ அங்கே என்ன சொல்கிறாப்புல, இங்கே தீபக் பாண்டியன் படுகொலை என்ன சொல்கிறாப்புல, அவர் அக்யூஸ்டாகவே இருந்தாலும் காவல்துறை நீங்கள் எப்படிங்க வந்து கையில் எடுத்துக்கலாம், அவர் எப்படிங்க அடிக்கலாம், அவங்க ஆயுதத்தை வச்சு வெட்டுறாங்க கொலை பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் என்னங்க பண்ணுறீங்க, நீங்கள் பண்ணக்கூடிய செயலுக்கு பேர் என்னங்க அப்படின்னு காவல்துறை கண்டிக்கிறார் இங்கே தீபக் பாண்டியன்ற படுகொலையில். இங்கே என்ன சொல்கிறாரு, துப்பாக்கி எதுக்குங்க இருக்குது, ஏங்க சுடலை, உடனே ஒருத்தர் பிடிச்சி கொடுத்துட்டாரு அவரை பாராட்டுறாரு. ஆ அப்போ இதுலேருந்தே தெரியுதா சாதி வெறி துரைமுருகன் எப்பேற்பட்ட சாதி வெறி அப்படின்னு? ஆ நீங்களாம் நாம் தமிழர் தமிழர் ஒற்றுமை பேசுகிறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது, சரியா? இப்போ நாங்கள் ஓட பார்த்தீங்கன்னா சாதி அடையாளத்துக்குள்ள இருக்கிறோம், ஆனால் சமூக ஒற்றுமை பேசுகிறோம், நாங்கள் ஓட பேசலாம். ஆனால் நான் நாம் தமிழருக்குள்ளே இருக்கிறேன், நானும் ஒரு காலத்தில் பங்கை வளர்த்துக்கிட்டு திரிஞ்சேன், கையில் கவுரை கட்டி திரிஞ்சேன், நான் இப்படி கோஷம் போட்டுருந்தேன், என்னை பக்குவப்படுத்தி கொண்டு வந்தது எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமானும் இன்னொன்று செந்தில் மலருன்னு கூட ஏதோ ஒரு வீடியோ நான் பார்த்துருந்தேன். என்ன பேசின ஆள். இன்றைக்கி நீங்களாம் வந்துக்கிட்டு நம்ம பொது உடைமையாளர்கள் மாதிரி அப்படியே பட்டும் படாமே சில விஷயங்கள் பேசுகிறாராம். ஆ அன்னைக்கு சாட்டை துரைமுருகன் முதல்ல நான் என்ன சொல்கிறேன்னா, நாம் தமிழர் கட்சி சமூக மக்கள் அதாவது பாதிக்கப்படுறாங்களா, நீங்கள் சொல்கிறீங்களா நிலத்துக்காக எங்கே பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் முதல்ல போய் முதல் அரசியல் ரீதியாக பேசுகிறதோட்ட நிப்பாட்டிக்கணும். இந்த படுகொலைகளில் நீங்கள் வரவே கூடாது, உங்களுக்கு தகுதியும் கிடையாது. சரிங்களா? இந்த படுகொலை சம்மந்தமாக ஒரு காணொலி நீங்கள் போட்டால் அஞ்சு லட்சம் வியூஸ் போகுது, மில்லியன் கணக்கில் போகுதுங்கிறக்காண்டி ஒரு படுகொலை சம்மந்தப்படுத்தி நாலு வீடியோ அஞ்சு வீடியோன்னு போடக்கூடாது. என்ன போட்டு ஒரு மணி நேரத்தில் ஐம்பதாயிரம் பேர் அறுபதாயிரம் பேர் பார்க்குறாங்க, ஒரு நாள் லட்சக்கணக்கான பேர் பார்க்குறாங்க, கோடிக்கணக்கான பேர் பார்க்குறாங்கிறக்காண்டி ஏதாவது ஒன்று அடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கக்கூடாது, கடந்து போயிடணும். ஒன்று அதோட உண்மைத்தன்மை தெரிஞ்சு நடுநிலையாக பேசணும், அதை விசாரிக்கணும், அதை ஆய்வு பண்ணணும். இல்லை அப்படின்னா வாயும் குண்டியும் மூடிட்டு போயிடணும். என்ன உங்களோட சாதி அரிப்பை இங்கே ஒன்றாவது காட்டக்கூடாது. சரியா? ஏற்கனவே இங்கே பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. பத்தி எரியுற இடத்துல நீங்கள் மேற்கொண்டு கொளுத்தி ஒன்று நீங்கள் போடணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? ஆ எவ்வளோ ஒரு வன்மா. அப்போ இவ்வளோ தூரம் இன்றைக்கி வந்து துப்பாக்கி சுட்டுக்கணும். அதே போல் தான் கேட்குறேன், இவர் அண்ணன் சிங்காரமோட படுகொலை எங்கே நினச்சி போலீஸ் துப்பாக்கியை வெட்டி அவர் படுகொலை வந்து செய்யப்பட்டார், மிளகா கரைசலில் எரிஞ்சு அப்படின்னு. அப்போ அப்போல்லாம் வந்து எதுவும் நீங்கள் ஒருவேளை கட்சிகள் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்போல்லாம் வந்து நீங்கள் நாம் தமிழர் கட்சியிலே நீங்கள் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்றைக்கி அதுதான் நடந்துச்சு. நீதிமன்ற வாழ முன்பு இந்த ஒரு கொலை மட்டும் தான் நடந்திருக்குதா? வேறு இது வரைக்கும் எந்த கொலையுமே நடக்கலையா? அதை நாங்கள் ஆதரிக்கலை, அது நடந்து தவறுன்னு தான் நாங்கள் இன்ன வரைக்குமே நாங்கள் சொல்கிறோம். இன்றைக்கி ஏன் நாங்கள் ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்றத கேளுங்க. இன்றைக்கி அன்னைக்கே வந்து ராஜாமணி படுகொலையில் சம்பந்தப்பட்ட இந்த மாயாண்டிக்கு ஆயுள் தண்டனை வாங்கி இந்த அரசு கொடுத்துருந்தால் இந்த காவல்துறை வந்து சரியான முறையில் ஆறு மாதத்துல வழக்கு நடத்தி அவருக்கு பிணையில் அனுப்பாமல் உள்ளே வச்சு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்துருந்தா இன்றைக்கி மாயாண்டி சாகணும்னு அவசியம் வெங்காயம் கிடையாது, அந்த ஏழு பேரோட வாழ்க்கை போகணுங்கிற அவசியம் கிடையாது. இன்றைக்கி அந்த குடும்பமே தரிசாக போச்சு. மாயாண்டின்ற ஒரு நபர் தனிநபர் பண்ண பிரச்சனை அந்த கு ராஜாமணியோட குடும்பமே தரிசாக போச்சு, அவங்களோட உடனே குடும்பமும் போச்சு. ஆ இன்னொன்று அந்த ஊர்க்காரவங்க சொன்னாங்க, அதாவது இந்த கீழ்நத்தத்தில் வடக்கூர் நாங்கள் இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் மறவரும் மல்லரும் ஒற்றுமையாக தாங்க இருக்கிறோம், இந்த வெளியூர்லேருந்து வராங்க பாருங்க, இவங்க தாங்க பிரச்சனையை உருவாக்கி விட்டுட்டு பிரச்சனையை உருவாக்கி விட்றாங்க அப்படிங்கிறாங்க அந்த ஊருக்காரவங்க. அதே போல் மாயாண்டியோட இறுதி உருவத்தில் பெரும்பான்மையான மக்களாக கலந்துக்கிட்டாங்க, வெளியூர்லேருந்து வந்தாலும் தான் கலந்துக்கிட்டாங்க. எங்கே அந்த வீட்டுக்கு பார்த்தா எத்தனையோ அரசியல் தலைவர் போனாங்களே, அந்த காணொலியில் நம்ம பார்த்தோம். எங்கேயாவது பொதுமக்கள் கூட்டமாக இருந்து பார்த்துருக்கீங்களா? ராஜாமணி படுகொலையில் எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு, அந்த மக்கள் வந்து எவ்வளோ பேர் அங்கே உட்காந்துருந்தாங்க. ஆனால் இந்த மாயாண்டி குடும்பத்துக்கு ஏன் போகல? அப்போ மாயாண்டி பின்புலம் மிகப்பெரிய ஏதோ அவரோட குற்றச்செயல் இருக்குது. அதனால தான் அந்த ஊரில் உள்ள அந்த சமூகமே அவரை ஆதரிக்கலை, அவரை தனியாக விட்டுருச்சு. அவங்க சகோதரியெல்லாம் ரொம்ப கத்துது, இப்படித்தனமாக இருந்திருக்கும் அவங்க. இவர் ராஜாமணின்ற சகோதரனோட படுகொலை நடக்கும்போது இன்றைக்கி உன்னோட அண்ணனோ உன்னோட தம்பியோ உனக்கு நடந்துருச்சுன்னோ இவ்வளோ தூரம் கொந்தளிக்கிறே இல்லை. ஆ ஆரம்பத்தில் உங்கள் அண்ணனையோ தம்பியோ கண்டிச்சு வச்சுருந்துருக்கணும்ல, பெற்றவங்க கண்டிச்சு வச்சுருந்துருக்கணும்ல. எதுக்கே பிரச்சனை? மனுஷனுக்குள்ள மனுஷன் என்னையா ஈகோ பிரச்சனை, ஏற்றத்தாழ்வு. அவன் பேசாமல் அவன் இதான் பண்ணிட்டு போறாயா, நீ பேசாமல் ஊதா பண்ணியான்னு போயிருக்கணும்ல.
ஆ, ஒரு பக்கம் பார்த்தா யாரோ அருவா எடுத்து கொடுத்தாருன்னு சொல்கிறீங்க, பொய்யான கேஸை போட்டுட்டாருங்க, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடின்னு ஒரு கதையை சொல்கிறீங்க. ஆ, இதில் வேறு அவர் வந்துட்டு அப்போ இந்த எஸ்சி ஸ்டேட்டில் கொடுக்குற பணத்தில் தாங்க வந்து இவங்க வந்து அந்த கொலையை பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. ஆ, அப்புறம் இன்னொன்று ஒன்று சொல்லணும்னு நினச்சி மறந்துட்டேன். ஏதோ வந்து எஸ்சி எஸ்டி ஆக்டை வந்து தடை செய்யக்கூடிய அதை வந்து நீக்க சொல்லி ஏதோ போராட்டம் பண்ண போகிறதா கேள்விப்பட்டேன். தயவு செஞ்சு அந்த எஸ்சி பட்டியலே இருக்க வேணாம், எஸ்சி பட்டியலை வந்து உடைக்கணும்னு போராடுங்க, நாங்களும் சேர்ந்து வாரோம்னே, உங்களுக்கு புண்ணியமாக போகும். உங்களை இது வரைக்கும் எவ்வளவோ வளர்த்து விட்ருக்கேன்ல தம்பி, அதனால் வந்து அந்த ஒரு நல்ல விஷயத்தை செய்யுங்க. இந்த எஸ்சி பட்டியலை வந்து நாங்கள் உடைக்கணும்னு நாங்கள் போராடிட்டு இருக்கோம். இந்த எஸ்சி பட்டியலை உடைச்சிட்டாலே இது உடஞ்சிரும்னே. அதனால் வந்து என்ன பண்ணீங்கன்னா எஸ்சி பட்டியலை உடைக்க வேண்டும், எஸ்சி பட்டியலை நீக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் போராட்டம் பண்ணுங்கள் தம்பி, நானும் வாரனே, சரியா? அதனால் அந்த விஷயத்தை முன்னெடுங்க. என்ன அதுலேயும் ஒரு வன்மத்தை பார்த்து அந்த ஆக்டை மட்டும் இது பண்ணணும்னு சொல்லாங்க. எத்தனை இடத்துல எஸ்சி எஸ்டி ஆக்டில் வந்து வழக்கு வந்து நீதிமன்றத்துக்கு போய் தண்டனையாக இருக்குது. அப்படியா இருந்தாலும் நேரம் இந்நேரம் எத்தனை பேர் வந்து தண்டனையாக இருந்திருக்கணும். ஆ, இவ்வளோ விஷயம் நடந்துட்டு இருக்குது தொடர்ந்து தென் மாவட்டத்தில். நேரம் எல்லாத்துக்குமே வந்து தண்டனையாக இருக்கணுமே. எஸ்சி எஸ்டி ஆக்ட் பிரகாரம் என்ன பண்ணணும், ஆறு மாத காலங்களுக்குள்ளே அதை விசாரணை பண்ணி அவங்களுக்கு தண்டனை பெற்று கொடுக்கணும். அது ஒரு வெங்காயமும் நடக்கலையே. காவல்துறையும் சரியா அதை பண்ண மாட்டேங்குது, நீதியரசரும் ஒரு தண்டனை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்புறம் என்ன அந்த வெங்காயம் அந்த எஸ்சி எஸ்டி ஆக்டே வேணாம்னு நான் சொல்கிறேன், சரியா? இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டை வந்து தடை செய்யணும்னு நீங்கள் போராடுறத விட இந்த எஸ்சிங்கிற பட்டியலே வந்து தடை செய்யணும்னு நீங்கள் போராடுங்க தம்பி, நானும் வந்து கலந்துக்கிறேன், சரியா? அதனால் வந்து மக்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கங்க. இங்கே நல்லா வந்து இந்த புரிஞ்சிக்க வேண்டியது, இது நானாக இருந்தாலும் சரி, நம் சமூகத்தோட, அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை இளைஞர்களை வன்முறையை நானே தூண்டினாலும் என்னை நீங்கள் ஆதரிக்கக்கூடாது, சரியா? அதே போல் அந்த சமூகத்தை சார்ந்த சகோதரர்கள் உங்களை வன்முறையை தூண்டிவிட்டு அதில் அவங்க தான் நல்லா பாருங்கள், அவங்களோட இதற்கு முன்னாடி அவங்க எப்படி வாழ்ந்தாங்க, இப்போ எப்படி வாழ்ந்துட்டு இருக்கான்றதை சிந்திங்க. நீங்கள் இன்றைக்கி ஒரு ஓட்டு வீட்டிலையும் ஒரு தார்சி வீட்டிலையும் இருந்துக்கிட்டு நீங்கள் அவங்களுக்கு கொடி பிடிச்சிக்கிட்டு கோஷம் போட்டுக்கிட்டு ஏன்னா உங்கள் சொந்த காசை செலவு பண்ணி வாகனத்தை எடுத்து போயிட்டு நீங்கள் மற்றவங்க தான் வளர்த்து வரீங்க. ஆனால் அவங்க எதை வச்சு வளர்கிறாங்க பாருங்கள். ஒற்றை தலைமைகளை ஒரு தலைவர் பேரை சொல்லிக்கிட்டு நான் இனத்துக்காண்டி பாடுபடுறேன்னு சொல்லி அவங்க அவங்க தான் வளர்றாங்க தவிர உங்களை ஒரு இடத்துல வளர்த்து விட்டதா இல்லை. அதனால் அதை மெயினாக வந்து புரிஞ்சுக்கங்க. புரிஞ்சுக்கிட்டு இனி வரக்கூடிய காலங்களில் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், வெளியூர் ஆட்களை நம்பாதீங்க. உங்கள் ஊருக்குள்ளே ஒரு பிரச்சனை நடக்குதா, ஒரு ஊருக்குள்ளே மள்ளருக்கும் மறவருக்கும் பிரச்சனை நடக்குதா, பள்ளருக்கும் கள்ளருக்கும் பிரச்சனை நடக்குதா, இல்லை வேறு எந்த சமூகத்தில் இருக்குதா, உங்களுக்குள்ளே பேசி முடிங்க, உங்களுக்குள்ளே அதை தீர்த்து முடிங்க, சரிங்களா? அதை விட்டு விட்டு வெளியூர் ஆட்களை உள்ளே விடாதீங்க. வெளியூர் ஆட்களை உள்ளே விட்டீங்க அப்படின்னா இது என் ஊர் பிரச்சனைப்பா, நாங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்குவோம் கூடிக்கிடுவோம், உன் வேலையை பார்த்து நீ போ அப்படின்னு நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, அது என் சமூகமாக இருந்தாலும் சரி உங்கள் சமூகமாக இருந்தாலும் சரி, அந்த விஷயத்தை முன்னெடுத்தீங்கனாலே இனி தென் மாவட்டங்களில் பெரும்பான்மையான இடங்களில் சாதி பிரச்சனைகள் வந்து தடுக்கப்படும். அதனால் வந்து எல்லா இடங்கள்லையுமே சகோதரத்துவமாக உண்மையிலே நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இன்றைக்கி ஒரு தலைவரை வந்து போட்டுறீங்க, இன்றைக்கி வந்து ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தான் வந்து உங்களோட குலக்கடவுளாக பார்க்குறீங்க. உண்மையிலேயே அவர் வந்து எல்லா சமூகத்தையும் அரவணைத்தார், எல்லா சமூகத்தோடும் இணக்கமாக இருந்தாருன்னா அவரோட கொள்கையை பின்பற்றுங்க, எல்லா சமூகத்தோடையும் இணக்கமாக பழகுங்க, சகோதரத்துவமாக பழகுங்க அப்படின்றத ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக அந்த காணொலியில் வச்சுக்கிறேன். நிறைய பேர் நம்ம இந்த சாதி அப்படிலாம் இருக்கக்கூடாது, அவங்களை இப்படித்தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிறவங்க உண்மையிலேயே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவோட பேரை பயன்படுத்துறதுக்கு தகுதி அற்றவர்கள். அவர்கள் பின்னாடி சென்று உங்களோட வாழ்க்கையில் சீரழிக்காமல் வாழ்வாதாரத்தை முன்னேற்றி கொண்டு போகக்கூடிய அந்த நபர்கள் பின்னாடி நில்லுங்க, அவங்கள ஆதரிங்க அப்படின்ற ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்துக்கொண்டு மீண்டும் ஒரு அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.